அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய மாற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாடு முழுவதும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுவிருக்கும் அதே வேளையில சாதாரண மக்களின் அன்றாட வாழ்க்கையோடு தொடர்புடைய பல்வேறு முக்கிய மாற்றங்கள், பல விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சமையல் எரிவாயு விலை மற்றும் ஃபாஸ்டேக் போன்ற பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வீட்டு பயன்பாடு செய்யக்கூடிய பல்வேறு கேஸ் சிலிண்டர், அதாவது 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலையில மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சிகரெட், பான் மசாலா போன்ற பொருட்களின் விலை கண்டிப்பாக உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது சிகரெட் மற்றும் பான் மசாலா போன்ற பொருட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அதற்கான விலை பட்டியல் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஃபாஸ்டேக்கில் கேஒய்சி முறை ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது நீங்க உங்களோட வாகனங்கள்ல ஃபாஸ்டேக் ஒட்டி வச்சிருப்பீங்க. அந்த ஃபாஸ்டேக்கை நீங்க கண்டிப்பாக கேஒய்சி இணைக்கப்பட வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது இந்த கேஒய்சி ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 4 சக்கர வாகனங்கள்ல டோல்கேட் கிராஸ் பண்ணும்போது அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடியே நீங்க ஃபாஸ்டேக் ஒட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க டோல்கேட்ல மிக எளிமையாக சென்றடைவதற்கு இந்த ஃபாஸ்டேக் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஃபாஸ்டேக்ல கேஒய்சி கட்டாயமாக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கேஒய்சி ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக பத்திர பதிவுகள்ல aadhar card கட்டாயமாக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, நீங்க வீடோ இல்ல நிலமோ வாங்கும்போது aadhar card கொடுப்போர் மற்றும் வாங்குபவர், அதாவது நிலம் அல்லது வீடை விற்பவர் மட்டுமல்லாமல் அதை வாங்குபவர்களும் கட்டாயம் aadhar கார்டை கொடுக்க வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தற்போது சாட்சியாளராக கையெழுத்திடக்கூடிய அனைத்து நபர்களும் aadhar கார்டை காண்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அவர்களும் கைரேகையை பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அப்படி செய்தால் மட்டுமே இதில் முறைகேடை தடுக்க முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நீங்க உங்களோட ரேஷன் கடைகள்ல கைரேகை பதிவு செய்யும் போது அதில் மிக மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது உங்களோட கைரேகை பதிவாகவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அடுத்தபடியாக இந்த கைரேகை பதிலாக ஃபேஸ் ரெகக்னேஷன் சொல்லக்கூடிய உங்களோட முகம் சரிபார்ப்பு மற்றும் OTP போன்ற வசதி கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மக்களுக்கு பயனுள்ளதாக பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.